சரி, இன்னைக்கு ஏதாவது நம்ம வித்தியாசமான கேம் விளையாடலாமா? ஏதாவது வித்தியாசமா யோசிங்க.
நான் ஸ்கூலுக்கு கொண்டு போறதுக்காக புதுசா ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கியிருக்கேன் சிண்டு. அதுல நிறைய ஸ்நாக்ஸ் போட்டு வச்சிருக்கேன். நான் போய் அதை எடுத்துட்டு வந்து உங்க எல்லாத்துக்கும் காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் போய் உங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க. ஆமா சிண்டு அண்ணா, நான் கூட புதுசா வாங்கியிருக்கேன்ல, நானும் எடுத்துட்டு வரேன். நீங்களும் வாங்கியிருக்கீங்கல்ல, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வாங்க. ரோஜா, பூஜா, ராகுல் எல்லாரும் போய் அவங்கவங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க போங்க.
சர்ப்ரைஸா வச்சிருக்கலாம்னு பார்த்தா விட மாட்டாங்க போல இருக்கே. சரி, போய் எடுத்துட்டு வர்றேன்.
நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கின விஷயம் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ச்சே, விட்டா நம்மள தான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ண விடுவாங்க. இன்னைக்கு என்னன்னாலும் சரி, நம்ம ஃபர்ஸ்டா ஓபன் பண்ணக்கூடாது.
ஏ மீனா, எல்லாத்துக்கும் முன்னாடி ஃபர்ஸ்டா போனா இப்ப கடைசியா வந்துட்டு இருக்க.
ரொம்ப பசிச்சு, அதான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்தேன் சிண்டு.
உன் தங்கச்சி சோட்டு பாரு. ஏ சோட்டு, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டு வந்தியா இல்லையா?
ராகுல் அண்ணா, நேத்தே நான் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் வாங்கினேன், ஸ்நாக்ஸ் வாங்கவே இல்லை. அதனால தான் பாட்டி கிட்ட பணம் வாங்கிட்டு கடைக்கு போய் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி ஃபில் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுண்ணா. சரி, இப்போ எல்லாரும் அவங்கவுங்களுக்கு காமிங்க. சிண்டு, இங்க பாத்தியா என்னோட புது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பாத்தியா? நல்லா பெருசா இருக்குல்ல. நான் நேத்து நானே பூஜா, ராகுல் எல்லாரும் போய் வாங்கினோம்.
டொண்டடைன், இங்க பாத்தீங்களா, ஐயாவோடது பெப்பா பிக் மாதிரியே இருக்கு. இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்துட்டேன்.
டே சிண்டு, பெப்பா பிக்கெல்லாம் ஒன்றும் சுமாரு தான்டா. இங்கே பாரு, பா பெட்ரோல் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாத்தியா? இதுவும் கடையில் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. டக்குன்னு பார்த்த உடனே வாங்கிட்டேன்.
மீனா, இங்க பாத்தியா என்னோடது யூனிகார்ன் டிசைன் போட்டது ரொம்ப நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? உங்க எல்லாத்தையும் வச்சு ஸ்நாக்ஸ் மட்டும் தான் எடுத்துட்டு போக முடியும். என்னோடத வச்சு கேமே விளையாடலாம். இங்க பாத்தீங்களா, உள்ள பால் தெரியுதா? இந்த பாலை கொண்டு போய் கரெக்டா கார்னர்ல சேர்த்துனா கேம் முடிஞ்சிரும். சூப்பரா இருக்குல்ல? என்னோடது கூட ரொம்ப டிஃப்ரெண்டானது தான்.
என்னப்பா எல்லாருமே இந்த டைம் ரொம்ப வித்தியாசமான ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நான் ஏதோ பெப்பா பிக் தான் இருக்கிறதுலயே சூப்பர் நினைச்சா எல்லாத்தோடதும் பயங்கரமா இருக்கே.
சரி சரி இருங்க, இந்த டைம் நானே ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ணிடுறேன்.
என்ன ராகுல், நாய் ஃபேஸ் போட்டிருக்கு, இது என்ன அவ்வளோ நல்லாவா இருக்கு ராகுல்?
ஏ மீனா, இது பா பெட்ரோல், உனக்கு இது கூட தெரியலையா? இதெல்லாம் பாய்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு எங்கே தெரிய போகுது? உள்ளே என்ன வச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா? கேக் வச்சிருக்கேன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 2 லேயர் இருக்குது. உள்ளே வந்து பாருங்க, சால்ட் பிஸ்கெட் இருக்குது, ஹைட் அண்ட் சீக் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? யாரும் என்கிட்ட ஷேர் கேட்காதீங்க, கொடுக்க மாட்டேன்.
டேய் ராகுல், நீ யாருக்கு ஷேர் கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் நீயும் யார்கிட்டயும் ஷேர் கேட்க கூடாதுடா.
சும்மா சொன்னேன்டா சிண்டோ. இரு இரு, நான் ஃபஸ்ட்டாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் உங்கள் எல்லாத்துக்கும் தரேன். சும்மா காமெடி பண்ணேன். இந்தா நீ சாப்பிடு, உனக்கு எவ்வளோ வேணுமோ சாப்பிடு. ஏ ரோஜா, பூஜா, மீனா, சோட்டு, நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க. இந்த பிஸ்கெட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? கிளாஸ் நடக்க நடக்க இது சாப்பிட்டோம்னா மாட்டிக்குவோம், சத்தம் வந்துடும்.
ஏ ராகுல், அப்படின்னா கிளாஸ் நடக்க நடக்க நீ இந்த கேக் சாப்பிட்றதுக்காக தான் கேக் வாங்கி வச்சிருக்கியா?
கரெக்டாக சொன்ன மீனா. கிளாஸ் நடக்க நடக்க இந்த கேக் எடுத்து சாப்பிட்ருவேன். நீயும் சாப்பிட்டு பாரு. ஆனால் இந்த கேக் பயங்கர டேஸ்டியாக இருக்கும் தெரியுமா? ஆனால் இந்த கேக் சாப்பிடும்போது வாசம் வரும். ஒரு நாள் அப்படி தான் எங்கள் மேம் கேட்டாங்க, யாரோ ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருக்குன்ட்டு.
இந்த ராகுல் பண்றதெல்லாம் கேட்டு அவங்ககிட்ட நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா நீங்களும் ராகுல் மாதிரி தான் திட்டு வாங்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
சிண்டு, ராகுலுக்கு அப்புறம் நான் ஓபன் பண்றேன் சிண்டு. என்னோடது யூனிகார்ன் டிசைன் போட்டது தான், சோட்டுது மாதிரியே. இங்க பாத்தீங்களா, கியூட்டா இருக்குல்ல? பாக்ஸ்லயே கியூட்டுன்னு போட்டிருக்கு. எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? யூனிகார்ன் குதிரை இருக்கு, ஹார்ட் இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஏ பூஜா, நம்ம எல்லாம் சேர்ந்து தானே போய் வாங்கினோம். இது ஒன்றும் நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் சூப்பர் இல்லை. ஓப்பன் பண்ணு.
ஏ ராகுல், சும்மா இருக்க மாட்டேன். அது உண்மையாவே கியூட்டா தாண்டா இருக்கு.
சிண்டு, இங்க பாத்தியா? இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ்குள்ள இந்த ஸ்பூனும் ஃபோக்கும் தனித்தனியா வந்து இருக்காது, அட்டாச் ஆகி இருக்கும். இங்க பாரு, ரெண்டும் சேர்ந்து இருக்கு. எப்படி இதை எடுத்து இப்படியே இதுக்குள்ள இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் சிண்டு.
அட, உள்ள பாருங்க, லஞ்ச் பாக்ஸ் மாதிரி. ஏ பூஜா, இது லஞ்ச் பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன்ப்பா. ஸ்பூனு ஃபோக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க பாரு. தனியா பொரியல் வைக்கிறதுக்கெல்லாம் பார்ட்டிஷன் இருக்கு பாரு.
இல்ல சிண்டு, இது பிளாஸ்டிக்ல இருக்கு. பிளாஸ்டிக்ல எல்லாம் நம்ம லஞ்ச் எடுத்துட்டு போக மாட்டோம்ல. ஆனா அந்த கடைக்காரங்க கூட சொன்னாங்க, இதை லஞ்சும் எடுத்துட்டு போகலாம், ஸ்நாக்ஸும் எடுத்துட்டு போகலான்னு. பிளாஸ்டிக்ல இருக்கிறதுனால நான் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். சூடான சாப்பாட்டு எல்லாம் பிளாஸ்டிக்ல போட்டு சாப்பிட்டா ரொம்ப கெட்டது. சில்வர்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல உள்ள இருக்க மாதிரி தான் நம்ம லஞ்ச் எடுத்துட்டு போகணும்.
ஏ பூஜா, அது என்னது இது? ஏய், நானும் உன் கூட தானே வந்தேன். வித்தியாச வித்தியாசமா ஏதோ வாங்கி வச்சிருக்க. ஜெல்லியா அது? எங்க வாங்கினா பூஜா? உண்மையை சொல்லு. என்னை ஏமாத்திட்டு நீயும் ரோஜாவும் மட்டும் தனியா போய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ராகுல், நீ அந்த பக்கமா ஏதோ பார்த்துட்டு இருந்த. அந்த டைம்ல தான் நாங்கள் இதை வாங்கினோம். ஜெல்லி மிட்டாய் சூப்பர் டேஸ்டா இருக்கும் தெரியுமா? இன்னும் நாங்கள் நிறைய வச்சிருக்கோம் ராகுல். ஆனா நீ கேட்டா கண்டிப்பா நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
அம்மா உங்களுக்கு மட்டும் தனியா வாங்கி கொடுத்துட்டாங்களா? இது என்னது இது? ஏதோ பொம்மை மாதிரி இருக்கு.
என்னடா ராகுல், அப்படியே அவளோடதெல்லாம் சுமாரா இருக்குன்னு சொன்னா இப்ப அவகிட்ட போய் என்ன ஏது எங்க வாங்குனீங்கன்னு கேட்டுட்டு இருக்க. ஏ பூஜா, உண்மையாவே உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸும் நல்லா இருக்கு. நீ உள்ள வச்சிருக்கிற இந்த ஜெல்லி மிட்டாயும் நல்லா இருக்குப்பா. சூப்பரா இருக்கு. என்னது இது, பூனைக்குட்டி டிசைன் போட்டதா? ஏ நீ எங்க வாங்கினேன்னு சொல்லு பூஜா, நானும் இதே மாதிரி வாங்கணும்.
சிண்டு, நாங்கள் இந்த மாதிரி ஜெல்லி மிட்டாய் ஒரு பேக்கெட்டே வாங்கிட்டு வந்திருக்கோம் சிண்டு. இரு இரு, நீயும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. சூப்பரா இருக்கு சிண்டு, எல்லாரும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. நான் உனக்கு நிறைய தர்றேன், சரியா? நல்லா இருக்கு பூஜா, ஜெல்லி சூப்பரா இருக்கு.
ஏ பூஜா, எனக்கு மட்டும் கொடுக்காம மற்றவங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறல்ல? இரு இரு, உன்னை வச்சுக்கிறேன் இரு.
என்னோட கியூட்டான ஸ்நாக்ஸ் பாக்ஸை எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீ ஒருத்த மட்டும் தான் ரொம்ப சுமாரா இருக்குன்னு சொன்ன. அப்புறம் எதுக்கு நான் உன் கூட ஷேர் பண்ணிக்கணும் சொல்லு?
பூஜா, உண்மையாவே சொல்றேன், உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் உண்மையாவே ரொம்ப கியூட்டா தான் இருக்கு பூஜா. அடுத்தது யார் யார் இருக்கீங்க? ரோஜா இருக்கா, சோட்டு இருக்கா, மீனா இருக்கா. சரி, சீக்கிரமா எல்லாரும் ஓபன் பண்ணுங்கப்பா.
சிண்டு, நான் ஓபன் பண்றேன் சிண்டு. இங்க பாத்தியா, என்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வச்சு கேமே விளையாடலாம். இங்க பாரு, ராகுல் சொன்ன மாதிரி கிளாஸ் நடக்க நடக்க கூட நான் கேம் விளையாடுவேன்.
கிளாஸ் நடக்க நடக்க கிளாஸை லிசன் பண்ணாம இந்த மாதிரி எல்லாம் விளையாண்டா மேம் கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்குவோம் மீனா.
நான் சும்மா சொன்னேன் ரோஜா, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட் இருக்கு, அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு?
ஏ மீனா, உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸை பார்த்தாலே தெரியுது, நீ பாதி ஸ்நாக்ஸை வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துட்ட. இன்னொரு லேயர் இருக்க மாதிரி இருக்கு, அதையும் ஓப்பன் பண்ணி காமி. ஹை, இது என்னது இது? சூப்பா சிப்ஸா? அப்படின்னா என்னது இது?
இங்க பாத்தீங்களா, எனக்கு ஒரு ஸ்பூன் ஃபோக் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு தெரியல ராகுல், ஆனா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏதோ பார்க்கறக்கே வித்தியாசமா கலர்ஃபுல்லா இருந்துச்சா, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்னன்னே தெரியாம வாங்கிட்டு வந்துட்டியா? இதுவும் கிட்டத்தட்ட வந்து ஜெல்லி டேஸ்ட் தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டும் இருக்கும். இது வந்து அப்படியே வந்து கலர் கலரா ரெயின்போ கலர்ஸ்ல இருக்கும். குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏய் சூப்பரா இருக்கு மீனா. இதுவும் நான் வாங்கி வச்சுக்குவேன். ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஹை, ஜெல்லி சக்கரை மிட்டாயா? எனக்கு இப்பதான் புரியுது. சூப்பர் டேஸ்டா இருக்கு, புளிப்பா இருக்கு. சிண்டு, நீ சாப்பிட்டு பாரு.
நல்லா தான் இருக்கும் மீனா. இது நான் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்திருக்கேன். சரி க்ளோஸ் பண்ணி வைங்க. அடுத்தது யார் இருக்காங்க? சோட்டு இருக்கா, ரோஜா இருக்கா? ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
சிண்டு, உங்க எல்லாத்தோட ஸ்நாக்ஸ் பாக்ஸும் ரொம்ப கியூட்டா இருக்கு. என்னோடது மட்டும் ரொம்ப சுமாரா இருக்குன்னு சொல்லி இந்த ராகுல் கிண்டல் பண்ணுவான் சிண்டு, அதனால நான் ஓபன் பண்ணல.
அவன் கிடக்குறான் ரோஜா, நீ எடு உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ. இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு என்ன குறைச்சல்? இது நல்லா தானே இருக்கு. மெரைன்னு போட்டிருக்கு. மெரைன் ப்ளூ கலர்ல இருக்கு பாரு. உன்னோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் சுமாராக இருக்கு ரோஜா.
டே ராகுல், நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு. இரு ரோஜா, நானே உன்னோட ஓபன் பண்றேன். ஹை, இந்த பிஸ்கெட்டா? உனக்கு இதே மாதிரி ஸ்பூனு ஃபோக்கு கொடுத்துருக்காங்களா பூஜா கொடுத்த மாதிரியே?
ஆமா சிண்டு, நானும் பூஜாவும் ஒரே டிசைன் தான் எடுத்தோம். டிசைன் மட்டும் தான் வேற, ஒரே பாக்ஸ் தான். இங்க பாத்தியா, எனக்கும் இந்த மாதிரி சைட்ல பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பிஸ்கெட் ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா? உள்ள வந்து பிஸ்கெட் இருக்கும், மேலே வந்து சாக்லேட் க்ரீம் போட்டிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் எடுத்துக்கோங்க.
அந்த பொரியல் டப்பா மாதிரி ஏதோ வச்சிருக்கியே, அதுக்குள்ள என்ன வச்சிருக்க ரோஜா?
நானும் பூஜா வச்ச மாதிரி ஜெல்லி தான் வச்சிருக்கேன் சிண்டு. எனக்கும் ஜெல்லி ரொம்ப பிடிக்கும், அதனால எல்லாமே ஜெல்லி தான் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது என்னது இது? ஜெல்லி அனிமல்ஸா? அந்த மாதிரி அனிமல் டிசைன் போட்ட ஜெல்லின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்ல? தொடரக்கே வளவலன்னு ரொம்ப சூப்பரா இருக்கு. டேஸ்ட் சூப்பரா இருக்கு சிண்டு. இந்தாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிடுங்க.
ஆளுக்கு ஒன்று எடுத்து எப்படி சாப்பிட முடியும்? நீ தான் மூணே மூணு வச்சிருக்கே. சரி க்ளோஸ் பண்ணி வை. இன்னைக்கு சாயந்தரமே போய் இந்த ஜெல்லி மிட்டாய் ஒரு 10 பாக்கெட் வாங்கிட்டு வந்து வைக்க போறேன்.
என்னது 10 பாக்கெட் வாங்கிட்டு வந்து வைக்க போறியா? டேய் ராகுல், அவ்வளோ எல்லாம் ஒன்னா சாப்பிட்டீனா அவ்வளவுதான், வயிறு வலி வந்துடும். இனி சோட்டு மட்டும் தான் ஓபன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சிண்டு அண்ணா, ரோஜா பூஜா எடுத்திருக்காங்களேண்ணா, அதே மாதிரி தான் என்னோடதும் பூஜா அது மாதிரியே யூனிகார்ன் தான். ஆனால் நல்லா ஃபுல் பிங்கில் இருக்கிற யூனிகார்ன்னா. இதுக்குள்ளேயும் நான் நினைக்கிறேன் ஸ்பூன் ஃபோக்கெல்லாம் இருக்கும்னு.
டேய் ராகுல், நீ என்னமோ அது சுமாரா இருக்குன்னு சொன்ன பாத்தியா? எல்லாரும் அதை தான் எடுத்திருக்காங்க. அப்படின்னா அது நல்ல டிசைன் தான் அர்த்தம்டா.
எனக்கு டார்க் ஃபேண்டசி பிஸ்கட்னா ரொம்ப பிடிக்கும். சிண்டு அண்ணா இந்தாங்கண்ணா, நீங்களும் சாப்பிடுங்க. அண்ணா அண்ணா இங்கே பாருங்க, இந்த சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸ்குள்ள என்ன வச்சிருக்கேன்னு பார்த்தீங்களாண்ணா? இதுவும் வந்து சக்கரை மிட்டாய் தான்ண்ணா.
ஏ சோட்டு பாப்பா, ஃபிளைட் டிசைன் போட்டது இது என்ன பாப்பா? இது கார் டிசைன் போட்டது. எல்லாருமே இன்னைக்கு ஜெல்லி மிட்டாய் டிசைன் டிசைனா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க. கார் சூப்பரா இருக்கு.
எல்லாரும் இன்னைக்கு என்ன வெறுப்பேத்துனுங்கிறதுக்காகவே இந்த ஜெல்லி மிட்டாய் வாங்கி வச்சிருக்கீங்க. இது என்னது? இது ஃப்ளைட் டிசைன் தானே? சூப்பராக இருக்கு சோட்டு.
அண்ணா டேஸ்ட் பண்ணி பாருங்கண்ணா, ஆரஞ்சு ஃப்ளேவர் வருது, சூப்பர் டேஸ்டா இருக்கு. ராகுல் அண்ணா நீங்களும் ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. சிண்டு அண்ணா நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க. நான் நிறைய வச்சிருக்கேன், பாக்ஸ்குள்ள 10-15 இருக்குண்ணா.
ம், சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. சரி, க்ளோஸ் பண்ணி வைங்க. சரி, ஓகே, எல்லாத்தோடதும் ஓபன் பண்ணிட்டீங்கல்ல, அவ்வளவுதானே, முடிஞ்சது இல்ல?
டேய் சிண்டு, என்னடா ஏமாத்தலான்னு பார்க்குறியா? நாங்கள் எல்லாரும் ஓப்பன் பண்ணிட்டோம், உன்னோட பெப்பா பிக்கை ஓப்பன் பண்ணவே இல்லை.
மறந்துட்டீங்கன்னு நினைச்சேன், ஞாபகம் வச்சிருக்கீங்களா? இருங்க இருங்க, பாத்தீங்களா என்னோடது எவ்வளவு சூப்பரா பெப்பா பிக் டிசைன் போட்டதுன்னு?
சிண்டு, உண்மையாவே இந்த பெப்பா பிக் டிசைன் போட்டது ரொம்ப நல்லா இருக்கு சிண்டு. 3D design போட்டது சூப்பரா இருக்கு.
டேய் ராகுல், நானும் உன்ன மாதிரியே இந்த கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. இந்த கேக் உண்மையாகவே நல்லா டேஸ்டியாக தான் இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குடா. சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்க எல்லாரும்.
ஏ சிண்டு, இந்த ஜிம் ஜாம் பிஸ்கெட் கூட நீ வச்சிருக்கியா?
ஆமா மீனா, உனக்கும் இந்த ஜிம் ஜாம் பிடிக்குமா? எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்தாங்க, ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிடுங்க.
சிண்டு சிண்டு, இந்த பெப்பா பிக் மாதிரியே வேற என்னென்ன டிசைன் இருந்துச்சு சிண்டு?
இந்த ஸ்பூன் பாத்தீங்களா? இது 2 in 1 தெரியுமா? ஸ்பூனாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வேற நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இல்ல பூஜா, கம்மியான டிசைன்ஸ் தான் இருந்துச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸுங்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய பார்பிடல் ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.